அனைவருக்கும் வணக்கம். Manjula Shridhar யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் வந்து இப்போது புதுப்பாக்கத்தில் இருக்க வீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கேன். அதனுடைய சிறப்புகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த அழகிய கோயில் கேளம்பாக்கம் வண்டலூர் சாலையில் புதுப்பாக்கம் கிராமத்தில் உள்ள கஜகிரி மலைகளின் உச்சியில் அமைந்துள்ளது. நூற்றி எட்டு படிகள் கொண்ட படிக்கட்டுகளில் ஏறிச் சென்றால் கோயிலை அடையலாம். இது சுற்றுப்புறங்களை அற்புதமான காட்சியையும் வழங்குகிறது. இந்த மலையில் பல மரங்கள் மற்றும் செடிகள் உள்ளன. மேலும் அமைதியான சூழல் நிலவுகிறது. ஸ்ரீ ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு இந்த கோயில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த கோயில் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. மேலும் இது நேர்மறை அதிர்வுகளையும் ஆற்றலையும் தருகிறது. புதுப்பாக்கம் ஆஞ்சநேயர் கோவிலின் முக்கியத்துவம். இந்த கோயிலில் ஆறு அடி உயர ஸ்ரீ ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. அவரது தலை வடக்கு நோக்கி சஞ்சீவி மலையை நோக்கியும் அவரது உடல் கிழக்கு நோக்கியும் உள்ளது. அவரது வலது கால் தரையில் வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அவரது இடது கால் பறக்க தயாராக உள்ளது. அவரது கை அபய முத்திரை நிலையில் உள்ளது. இது பக்தர்களுக்கு அவரது பாதுகாப்பை உறுதி செய்கிறது. மேலும் அவரது தலைக்கு மேலே உயர்த்தப்பட்ட அவரது வாலின் முடிவில் ஒரு மணி உள்ளது. இது இங்கு அமைந்துள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயர் சிலைக்கு தனித்துவமானது. இங்குள்ள மற்ற தெய்வங்கள் ஸ்ரீ ராமர், சீதாதேவி மற்றும் லட்சுமணன் கருவறைக்கு நேர் எதிரே உள்ளனர். மத்வ துறவி ஸ்ரீ வியாச தீர்த்தர் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு நூற்றி எட்டு கோயில்களை கட்டியதாக நம்பப்படுகிறது. மேலும் இந்த நம்பிக்கையில் அடிப்படையில்தான் கோயிலில் நூற்றி எட்டு படிகள் உள்ளன.
பக்தர்கள் வெண்ணெய் காப்பு, வெண்ணெய் கொண்டு நீரேற்றம் செய்யும் பூஜை மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வண்டு இலைகளால் அர்ச்சனை செய்கிறார்கள். இந்த கோயில் திருவிடந்தையிலுள்ள ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுடன் நெருங்கிய தொடர்பை கொண்டுள்ளது. மேலும் திருவிழா நாட்களில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயிலிருந்து ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் கோயிலுக்கு சில பொருட்களை ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் ஒரு வருடாந்திர பாரம்பரியத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். பிரார்த்தனைகள். வீர ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் பூசி வெண்ணெய் காப்பு அர்ச்சனை செய்து செவ்வாய்க்கிழமைகளில் அருகம்புல்லில் வெற்றிலை மாலை அணிவித்து வாழ்க்கையில் தங்களின் அனைத்து விருப்பங்களும் வேலைகள் மற்றும் பதவி உயர்வுகளுக்காக மக்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். வீர ஆஞ்சநேயருக்கு மூல நட்சத்திர நாட்களில் திருமண தடைகள் நீங்க வெற்றிலை மற்றும் வடை மாலை அணிவித்து வழிபடுகின்றனர் பக்தர்கள். மக்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற கோவிலில் தேங்காய்களை உமி மற்றும் மணியுடன் கட்டுகிறார்கள். இக்கோயிலில் வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள்: தீய சக்திகள், நாள்பட்ட உடல் நலப் பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், மனச்சோர்வு, பதட்டம் மற்றும் பயம் போன்ற மன அல்லது உளவியல் பிரச்சனைகளிலிருந்து விடுபட பக்தர்கள் ஹனுமனை வணங்குகிறார்கள். தைரியத்தையும் நம்பிக்கையையும் தூண்டுவதற்கும் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். வாழ்க்கையில் தங்கள் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்ற பிரார்த்தனை செய்கிறார்கள். திருவிழாக்கள். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் ஹனுமனின் பிறந்த நாளான ஹனுமன் ஜெயந்தி மற்றும் ஸ்ரீராம நவமி, ஸ்ரீராமரின் பிறந்த நாள் ஆகியவை இங்கு கொண்டாடப்படுகிறது. இரண்டு மிக முக்கியமான பண்டிகைகளாகும்.
இக்கோயிலின் நேரம் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. நன்றி, வணக்கம். இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன்.